வணக்கம். நாம் இந்த வேலைவாய்ப்பு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டத்தில் அங்கன்வாடி மையங்களில் காலியாக உள்ள அங்கன்வாடி பணியாளர் பணியிடத்திற்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி ஒர்க்கர் போஸ்ட்டு. ஸோ இதில் எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்கன்னா 152 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான ஃபுல் விவரங்களை நம்ம பார்ப்போம். நிபந்தனைகள். ஸோ அதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 1/1/2019 அன்று வயது பார்த்தீங்கன்னா 25 முதல் 35 வயதிற்குள் இருக்க வேண்டும். விதவை, ஆதரவற்ற விதவை, கணவனால் கைவிடப்பட்டவர் 5 வயது தளர்வு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தாக லோகோமோட்டர் டிசபிலிட்டிக்கு பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்டவர் எனில் 3 வயது தளர்வு வந்து கொடுத்துருக்காங்க. மலைவாழ் பகுதியினருக்கு மட்டும் குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா 20 வந்து கொடுத்துருக்காங்க. அதிகபட்ச வயது பார்த்தீங்கன்னா 40 வந்து கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர் விண்ணப்பிக்கும் மையத்தின் அருகில் வசிக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்தாக விதவை, கணவரால் கைவிடப்பட்டவர், லோகோமோட்டர் டிசபிலிட்டி சம்பந்தப்பட்டவர் எனில் உரிய வகையில் சான்று சமர்ப்பிக்கப்பட வேண்டும். அதுக்கடுத்தாக குடும்ப உறுப்பினர் அரசு பணியில் இல்லை என்பதற்கான சான்று தேவையான இனங்களில் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தாக தாழ்த்தப்பட்ட வகுப்பினர், தாழ்த்தப்பட்ட பழங்குடியினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் என்பதற்கான சான்று வட்டாட்சியரிடமிருந்து பெற்று சமர்ப்பிக்க வேண்டும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அலுவலக உபயோகத்திற்கு மட்டும். ஸோ அதில் எதுவும் நீங்கள் பண்ணுறாதீங்க, அப்படியே விட்டுடுங்க. அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் இருப்பிடத்திற்கு அருகில் உள்ள குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகத்தை அணுகி விண்ணப்பிக்கவும். அதுக்கடுத்தாக விண்ணப்பத்தில் அடித்தல் திருத்தம் இருந்தால் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கேர்ஃபுல்லாக ஃபில் பண்ணுங்கள். ஸோ அதுக்கடுத்தாக இதான் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மு. ஸோ மாவட்டம், திட்டம், உங்களுடைய புகைப்படத்தை ஒட்டிடுங்க. ஸோ தேவையான காலங்கள்லாம் ஃபில் பண்ணிவிடுங்க. ஃபில் பண்ணிட்டு உங்களுடைய சைனை வந்து இங்கே போட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தவறாமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலை வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.